அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களை. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்றைக்கு கேள்வி நேரம். நண்பர்கள் ஒரு சிலர் கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு முதல்ல வந்து நண்பர் சேலம் ஜோசியர் அவர்கள், அவரை பார்த்து யாரோ சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இனிமே கதை நேரம் வேணும்னு கேட்ப அப்படின்னு. ஏன்னா ரொம்ப நாளாக அவர் கேட்டிருந்தார், அண்டு ரிவைவ் பண்ணுங்க, முக்கியமாக கதை நேரத்தை கொண்டு வாங்க அப்படின்னு. ஆனால் பாருங்க, கதை நேரம் வேணும்னு சொல்கிறாரு, ஆனால் காதல் கதை வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. வேற எந்த கதையை தாங்க சொல்ல முடியும்? நமக்கு என்ன வருதோ அதை தாங்க சொல்ல முடியும். இதில் வந்து இந்த சமுதாய முன்னேற்றத்துக்கான கதைகள் அப்படின்னா நல்லா கதை சொல்கிறாரு சேலம் ஜோசியர். ஏங்க இதை பார்த்து தானா சமுதாயம் திருந்த போகுது? ஏங்க எனக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய மகான்கள், தலைவர்கள் இவங்கெல்லாம் சொல்லியே திருந்தாத இந்த சமுதாயமா நான் ஒருத்தன் கதை சொல்றதுனால திருந்திர போது? ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இந்த கதையை கேட்டு இதுதான் உண்மை அப்படின்னு புரிஞ்சுக்கினாங்கன்னா அத்தோட சந்தோஷம் பண்ணமே தவிர பெரிய சமுதாய புரட்சி இதிலெல்லாம் வந்து எனக்கு நம்பிக்கையே கிடையாது. அண்டு இந்த கதை நேரம் கவலைப்படாதீங்க சேலம் ஜோசியரை, விரைவிலேயே இது முடிவுக்கு வந்து விடும். இன்னும் ஒரு நாலஞ்சு சீன் தான் பாக்கி இருக்கு. ஸோ இது முடிந்த பிறகு அதுக்கப்புறமா அந்த மக்கள் பாரதத்தை ரிவைவ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். இந்த கதை ஏங்க காதல் கதைன்னா அது வந்து சமுதாயத்தில் நடக்கிற விஷயங்களை சொல்கிறது கிடையாதா? அது சமுதாயத்துக்கான மெசேஜ் கிடையாதா? மெசேஜ் சொல்லணும்னு நம்ம கதை சொல்கிறது கிடையாது. பட் இனியோ இதுலேயும் வந்து முக்கியமாக இருக்குல்ல. ஏன்னா இன்னைக்கு காதல் அப்படின்றது என்னன்னே தெரியாமல் வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள் பண்ணின்னு இருக்கிறாங்க. அட்லீஸ்ட் அதுக்கான ஒரு கதையாக நீங்கள் எடுத்துகிட்டு போங்களேன். அண்டு கதை நேரம் வாரத்துக்கு ஒரு நாள் போதும்னா நீங்கள் தானே உட்காந்திங்கன்னு கதை நேரம் வேணும் கதை நேரம் வேணும்னு இவ்வளோ நாளாக கேட்டு இருந்தீங்க. அப்போ இவ்வளோ நாள் அந்த கேப் விட்டோம்ல, அதையெல்லாம் ஃபில்லப் பண்ணுற மாதிரி ஒட்டுக்கா ஒரு பத்து கதை நேரத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறமா மக்கள் பாரதத்துக்கு போகலாம். சேலம் ஜோசியர் இதை ஏற்றுப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்க. அடுத்தது நண்பர் ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருந்தாரு. அதாவது இவர் ஒரு சமூகத்தை சார்ந்தவர், அந்த ஒரு காதலிக்கும் பெண் வேறொரு சமூகத்தை சார்ந்தவர். அந்த பெண் வந்து ரொம்ப தீவிரமாக காதலிக்கிறாங்க, பஸ் ஸ்டாண்ட்லாம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, இது எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா வேணாமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இது நண்பருக்கு சொல்லும் அட்வைஸ் இல்லை, பொதுவில் என்னுடைய கருத்து சொல்கிறேன் நான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அட்வைஸ் சொல்கிற அளவுக்குலாம் நான் ஆள் கிடையாது. அந்த நண்பருடைய கமெண்ட்டை பார்க்கும்போதே தெரியுது நண்பருக்கும் வந்து அவர்கள் மேல் ஒரு விருப்பம் இருக்கின்றது அப்படின்னு. அதனால தான் வந்து எனக்காக ரொம்ப காத்துட்டுருப்பாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்காரு. பாருங்க, அது காதலா இல்லையா இந்த விஷயத்துக்கெல்லாம் நான் போக விரும்பலை. அது காதல் திருமணமாக இருக்கட்டும், இல்லை வந்து எப்படி ஒன்றா இருந்துட்டு போட்டோம், கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கணும் அவ்வளோதான். லாயல்ட்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அங்கே. இன்னைக்கு அந்த எம்என்சியில் லாயல்ட்டி இல்லாத மாதிரியே ஃபேமிலிக்குள்ளேயே நம்ம அந்த லாயல்ட்டின்றதை தூக்கி போடலாம் அப்படின்னு நினச்சிட்டோம். அது கிடையாது. கணவன் மனைவி அப்படின்னா அவ்வளோதான், கடைசி வரைக்கும் அவங்க தான். அந்த ஒரு உறுதி இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு திருமணம், காதல் திருமணமோ இல்லை அரேஞ்சு மேரேஜோ, இது வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். அதை விட்டுட்டு இஷ்டம் இருந்தால், இப்போது ஒரு ஆடில் கூட நான் பார்த்தேன், அப்பா அம்மா வராங்க, புள்ள மருமவ இருக்காங்க. அப்போ வந்து ஏதோ டீயோ காஃபியோ ஏதோ ஒன்று போட்டு கொடுக்குறாங்க. அதை குடிச்சிட்டு எப்போ நல்ல செய்தி சொல்ல போகிற அப்படின்னு உடனே அப்போ புள்ள சொல்கிறாரு, எங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரணும், அதுக்கப்புறமா நாங்களே நல்ல செய்தி சொல்கிறோம். சரி, அண்டர்ஸ்டாண்டிங் வரலன்னா இப்போ புரியுதுங்களா? கணவன் மனைவின்னு ஆயிப்போச்சு, கல்யாணம் பண்ணிக்கினீங்கல்ல, அப்போ இதுக்கு மேலே எத்தனை நாள் ஆகணும் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு? அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அதுக்கப்புறம் தான் குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு அண்டர்ஸ்டாண்டிங் வரலன்னா அப்போ குழந்தைன்றதே கிடையாதா? இல்லை அண்டர்ஸ்டாண்டிங் வரலன்னா ரெண்டு பேருக்குள்ள இனிமேல் ஒத்து வாழறது சரியில்லை அப்படின்னு பிரிஞ்சு போயிடுவீங்களா? இதுதான் கல்யாணமா? கேட்டால் ஒத்து வராத ரெண்டு பேர் எப்படி சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க பண்ண முடியும்? ஒத்து வராத ரெண்டு கட்சிகளே கூட்டணி தர்மம் அப்படின்னு எவ்வளவுதான் இன்சல்ட் பண்ணாலுமே சகிச்சுக்குன்னு இருக்கும்போது பொது வாழ்க்கையில் எல்லாரும் மக்கள்லாம் பார்க்கிறபடி இருக்கின்ற அரசியல்லையே இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் சகித்து கொண்டு அவங்க கொடுக்குற சீட்டுக்கும் நோட்டுக்கும் ஓட்டுக்கும் கூட்டணியோடு இருக்கும்போது ஏன் தனியா ரெண்டு பேர் புருஷன் பொண்டாட்டியா இருக்க முடியாதா? அரசியல்வாதிகளை பார்த்து நாம கத்துக்கணும். குறை சொல்றோம் அரசியல்வாதிகளை, அவங்க கிட்ட இருக்க ஒரு சில நல்ல குணங்களை நாம ஏத்துக்க மாட்டேங்கிறோம் பார்த்தீங்களா? அடுத்தது பெத்தவங்க ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னா என்னங்க பண்ண முடியும்? அப்போ நீங்க வந்து இது பாருங்க, நீங்க பாக்குற பொண்ணு நான் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னா, இல்லப்பா பையன் ஒத்துக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு எந்த பேரண்ட்ஸாவது சொல்லி கேள்விப்பட்டுக்கிறீங்களா? பசங்களுக்கு மட்டும்தான் இது கன்வீனியன்ட்டாக இருக்குது, ஆ பொண்ணுங்களுக்கும் ஃபார் that matter. இல்லை வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, இப்போ வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னும் போது அப்போ ரைட்டு, இல்லைங்க வீட்டில் பார்க்குற பொண்ணோ பையனோ கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நின்றுடணும். இந்த மாதிரி எல்லாம் பார்க்கக்கூடாது. இல்லைங்க எனக்கு வந்து என் மனசுக்கு பிடிச்சவர் பிடிச்சவள் இவங்க தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரைட்டு, வீட்டில் கன்வின்ஸ் பண்ணுங்க, இல்லாட்டா கல்யாணம் பண்ணிக்கோங்க. இப்படித்தான் இருக்கணும். இப்படி ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்னு இருந்தால் அது என்றைக்குமே சரிப்பட்டு வராது. மறுபடியும் சொல்கிறேன், இது நான் பொதுவில் சொல்கிற விஷயங்கள். அடுத்தது ஜாதி. இது நம்ம பல தடவை சொல்லிட்டு வந்துக்கிறோம். ஜாதி வச்சு என்ன பண்ண போகிறோம்? இது என்ன கஷ்டப்பட்டு காலேஜில் சேர்ந்து வாங்கின பட்டமா? ஆர் ஃபார் that matter கடவுள்கிட்ட அப்ளிகேஷன் போட்டு நான் அடுத்த ஜென்மத்தில் இந்த ஜாதியில் இந்த நாட்டில் அது இந்த லாங்குவேஜில் பிறக்கணும் அப்படின்னு ஏதாவது ப்ரையாரிட்டி லிஸ்ட் மெயின்டைன் பண்ணி அதுபடி இந்த ஜாதியில் வராம ஒரு பொள்ளங்காயம் கிடையாது, ஒரு ஃப்ளூக்கு, அவ்வளோதான். இதே இன்னைக்கு இந்த ஜாதியில் பிறக்கிற குழந்தைய ஆஸ்பத்திரியில் மாற்றி போட்டாங்கன்னா, அவங்கள வந்து வேற ஜாதிக்காரர்கள் இவங்க தான் குழந்தைன்னு எடுத்துட்டு போட்டாங்கன்னா அது என்ன டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிப்பாங்களா? இல்லை இல்லை இந்த குழந்தை இந்த ஜாதியில் பிறந்த குழந்தை, அப்பா அம்மா தான் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். மற்றபடி ஜாதி என்னன்றதெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது. அதை விட முக்கியம் லாங்குவேஜ். சொல்லுவாங்க, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானு. ஏன் தமிழனுக்கு பிறந்த குழந்தைய ஆஸ்பத்திரியில் மாற்றி விட்டுட்டு அது வந்து ஆந்திராவுக்கு போயிடுச்சு அப்படின்னா அது வந்து தெலுங்கு பிட்டான்னு தான் சொல்லும். அது போயிட்டு நான் தமிழன் மதுரைக்காரன்டா சென்னைக்காரன்டாலாம் அது வந்து டைலாக் பேசாது. அப்போ எங்கே போச்சு, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே அப்படின்றது. பைத்தியக்காரத்தனமா எதையாவது ஒன்று உசுப்பேத்தி விடுறதுக்கு பேசிட்டு இருக்க வேண்டியது அந்த மாதிரி தான் இருக்குது. ஜாதியை கொண்டு வந்தது திணித்தது பார்ப்பான் அப்படின்னு என்னங்க பண்றது? அவன் கொண்டு வந்ததா நீங்க சொல்றீங்க பாருங்க, அதுல அந்த நாலு வர்ணம் தான் இருக்குது. நானூறு ஜாதியை யாரு கிரியேட் பண்ணது? இதுக்கு யாராவது விசாரணை கமிஷன் ஒரு குழு அமைச்சு கண்டுபிடிப்பாங்களா? எனக்கு யாராவது இதை கண்டுபிடிச்சி சொல்லுங்களா? ஐயோ எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சவனும் சுலபமா சொல்லிடுறாங்க ஜாதியை கொண்டு வந்தது பார்ப்பான் அப்படின்னு. எங்கேயாவது ஒரு எவிடன்ஸை காமிங்க. இது யாருமே கேள்வி கேட்டது கிடையாது இது நாள் வரைக்கும். அதனால தான் இப்படி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. சரிங்க, அவன் கொண்டு வந்தது அப்படின்னு தெரிஞ்சிச்சு இல்ல, சமஸ்கிருதமும் இந்த பார்ப்பனர்கள் ஆரிய பார்ப்பனர்கள் கொண்டு வந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தானே சமஸ்கிருதத்தை ஒதுக்கி வச்சுக்கிறோம். அப்ப அதே மாதிரி இந்த ஆரிய பார்ப்பனர்கள் கொண்டு வந்த ஜாதியம் ஏ தூரப்போ அப்படின்னு ஒதுக்கி வைக்க வேண்டியது தானே. சமஸ்கிருதத்தை ஒதுக்கி வைக்க தெரிந்த உங்களுக்கு ஜாதியை ஏன் ஒதுக்கி வைக்க தெரியவில்லை? யாராவது எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க. ஏன்னா ரெண்டுமே ஆரிய பார்ப்பனர்கள் கொண்டு வந்து திணித்தது அப்படின்னு சொல்லிட்டீங்க. அவங்க தானே திணிச்சாங்க, தெரிஞ்சிச்சு இல்ல, கண்டுபிடிச்சோம்ல இவ்வளவு பெரிய உண்மையை. ஐயா அவன் கொண்டு வந்தது நம்பிக்கை நேரத்துக்கு தூக்கி போடுங்க, ஏன் போட மாட்டேங்கிறீங்க? இந்த கேள்வியை நாம கேட்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் யாரும் இதை பத்திலாம் பேச மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாம இதெல்லாம் கேள்வி கேட்கறதே கிடையாது, இதுதான் பிரச்சனை. ஸோ பொதுவாக நான் சொல்ற விஷயம் அதுதான். ஜாதி பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயம். அது நம்ம கடைசி வரைக்கும் கூட வரப்போறது கிடையாது. இந்த பையனோ பொண்ணோ அவங்களே வந்து வேற ஜாதியில பிறந்து ஆஸ்பத்திரியில் மாறி இருந்தாங்கன்னா எப்படி தெரிய போகுது உங்களுக்கு? அப்புறம் அதை வச்சு என்ன பண்ண போறோம் நம்ம? அதனால அது ஒரு இஷ்யூவே கிடையாது. ஆனால் கடைசி வரைக்கும் கல்யாணம்னு ஆயிடுச்சுன்னா இரண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு பிரிய மாட்டோம், துரோகம் பண்ண மாட்டோம், இந்த திருமணம் மீறிய உறவு அதை பற்றிலாம் நம்ம பயிலுவ யோசிக்கவே கூடாது. இந்த மாதிரி உறுதி இருந்ததுன்னா யாரை ஒன்றா கல்யாணம் பண்ணிக்காங்க. ரைட். அடுத்தது கேஎம்பி அவர்கள் சொல்லியிருந்தார், இந்த கவிதா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க, அது வந்து வேணான்னு முடிவு எடுத்துட்டாங்க, இதெல்லாம் வந்து அவங்க சௌகரியத்துக்கு எழுதிங்கிறது அப்படின்னு. அதாவது ரைட்டர்ஸ் கன்வீனியன்ஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. சில நேரங்களில் வந்து சிக்கல் வந்துருச்சு அப்படின்னா ரைட்டர் தானே அவர் இஷ்டத்துக்கு எதையாவது எழுதிட்டு போயிடுறது. இதுதான் வந்து லாஜிக்கில் வந்து இடிக்கும். அதை பற்றி கவலைப்படுறது கிடையாது. அதுவும் தமிழ் சினிமாவில் இப்போ யாருமே லாஜிக்கை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ ஏங்க, படம் பார்க்க வரும்போது அங்கே பார்க்கிங்கில் ஸ்கூட்டரை நிறுத்தும் போது ஹெல்மெட்டை கைட்டி வைக்கிறீங்களா, அப்போ அவங்க மூளையும் கைட்டி வச்சுட்டு வந்துருங்க அப்படின்லாம் டேரக்டர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ முட்டாள்கள் மட்டும் படம் பார்க்க வாங்கன்னு சொல்லாமல் சொல்கிறாங்க. நாம் அப்படி கிடையாது. இந்த மாதிரி கேள்விகள், குறுக்கு கேள்விகள், கிறுக்கு கேள்விகள்னு சொல்ல மாட்டேன். இதையெல்லாமுமே வந்து நாம் வரவேற்கின்றோம். நல்லா யோசிச்சு பாருங்க. கல்யாணம் ஆகி பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது, ஆனால் குழந்தை இல்லை அப்படின்றத நம்ம முதல்லயே சொல்லியிருக்கோம். அதுக்காகத்தான் அவர் காசி போயிட்டு வராரு.
ஒருவேளை இவரோட கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு வருஷத்துல குழந்தை பிறந்திருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரத்துக்கு அந்த குழந்தைக்கு ஒரு எட்டு வயசு ஆயிருக்கும், ஸ்கூல்ல ஏதாவது படிச்சிருந்திருக்கும். அப்போ கவிதா வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு அமெரிக்கா போறேன்ற முடிவை எடுத்திருக்க மாட்டாங்க. ஒத்துக்கிறீங்களா? சரி, இந்த ப்ரெக்னென்ட் ஆகவே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன காரணம் சொல்லுவாங்க குழந்தைக்கு அப்படின்னு? ஏன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே குழந்தை இல்லை. அப்படி இருக்கச்ச கல்யாணம் ஆகி புருஷனோட இருக்கும்போதே வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, இப்போ நீ டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டு எந்த குழந்தைக்காக சொத்து சேர்க்குறீங்க அப்படின்ற கேள்வி வருமா இல்லையா? இதில் வேற நான் சொல்லியிருந்தேன், நாம் வந்து நம்மளுடைய சௌகரியத்துக்காக பணத்தை தேடி ஓடுறோம், அதை வந்து குழந்தைங்க தலை மேலே போடுறோம். அவங்களுக்காகத்தான் நான் இதெல்லாம் சேர்த்து வைக்கிறேன், ஓடி ஓடி உழைக்கிறேன், ராப்பகல் பார்க்காம நான் கஷ்டப்படுறேன்னா அவங்களுக்காக தான். இப்படி சொல்லிட்டு நாம் புதுசு புதுசாக காரை வாங்கி வச்சுக்கிறோம், ஃபோனு அது இதுன்னு நம்ம அள்ளி தெளிச்சு நிற்கிறோம். கரெக்டாக? ஸோ இப்போ இந்த குழந்தை வந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது டக்குன்னு அவ எடுத்துக்கினான் குழந்தைக்காக அப்படின்னு. ஏன்னா எனக்கும் குழந்தை பெற முடியும் அப்படின்றது ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ ஒரு மூணு வருஷம் நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு அங்கே போய் செட்டில் ஆயிரு. சரி, அடி மனசில் கவிதாக்கு இந்த மாதிரி வெளிநாட்டில் போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்ற ஆசை ரொம்ப வருஷமாகவே இருக்குதுங்க. இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால், என்னுடைய நண்பர் அவருடைய மகனுக்கு பெண் பார்க்கும்போது நடந்த விஷயம். அந்த பெண் வந்து ஃபைனல் இயர் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்காங்க. சரி ரைட்டுங்க, இன்னும் ஆறு மாதம் இருக்குது கோர்ஸ் முடிகிறதுக்கு அப்படின்னாங்க. அப்போ தான் அந்த கல்யாண பேச்செல்லாம் வந்தது. அப்புறம் நண்பருடைய பையனும் அந்த பெண்ணும் இப்போ தான் அந்த ஃபோனில் பேசிக்கிறதுன்னு இருக்குல்ல, பேசி முடித்த உடனே அடுத்த நாள் காலையில் அந்த பையன் வந்து சொல்லியிருக்கான், அப்பா இது சரி வராது அப்படின்னு. என்னடா ஒரே நாள் பேசிட்டு அதுவும் ஒரு ஒரு மணி நேரம் நைட்டில் இது வந்து சரி வராதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, அப்போ அந்த பையன் சொல்லியிருக்கான், இல்லைப்பா அந்த பொண்ணு வந்து ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆம்பிஷனோட இருக்குது. சரிடா, அது வந்து எங்கே போதோ அந்த நாட்டில் உனக்கு ஆன்சைட் கிடைக்கல, வேலை கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது, அதை கேட்டியான். இதெல்லாம் எதுக்குப்பா கேட்கணும்? இல்லைடா நீ ஒரு வார்த்தை கேட்டுரு. ஏன்னா அந்த பொண்ணு வந்து ரைட்டு நம்ம அமெரிக்காவோ இல்லை லண்டனோ போகிறோம்னா இவனுக்கும் அங்கே வேலை கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஏன்னா இவன் என்ஜினியர், அந்த பொண்ணு டாக்டர். ஆமாம், கலப்பு திருமணம். ஸோ அடுத்த நாள் என்ன பண்ணியிருக்கான், இவன் கேட்டிருக்கான், சரி நீ வந்து எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி படிக்கிறதுக்கு ஃபாரின் போகணும்னு சொல்கிற, ஒருவேளை எனக்கு வந்து அந்த கண்ட்ரியில் போஸ்டிங் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு ரொம்ப கூலாக சொல்லியிருக்கு, கரெக்டாக தான் நீ கேட்குற, ஆனால் இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே கூட இந்த மாதிரி ஒரு பையன் என்னை கேட்டான், அவனுக்குமே எனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு நினச்சி. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு, அந்த பொண்ணோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, சாரி சார் இது ஒர்க் அவுட் ஆகாது, உங்கள் பொண்ணு வந்து ஃபாரினில் போய் செட்டில் ஆகணுன்ற ஆம்பிஷனில் இருக்கா, என் பையனுக்கு அங்கே போஸ்டிங் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறதுன்னா எனக்கு தெரியாது. உடனே அவர் சொல்கிறார், ஏங்க நீங்கள் வந்து இவ்வளோலாம் அவசரப்படுறீங்க, இன்னும் ஆறு மாதம் இருக்குது கோர்ஸ் முடிக்கிறதுக்கு, அதுக்கப்புறமா அந்த ஹவுஸ் சர்ஜன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஒரு ஒரு வருஷம் ஆகணும், ஒன்றரை வருஷம் ஆகிடும், அதுக்கப்புறமா தான் வந்து எம்டி எங்கே படிக்கிறது, என்ன ஏது இப்படின்றதெல்லாம் இருக்குது. இப்போவே நீங்கள் அவசரப்படுறீங்களா? நான் ஃப்ரெண்டு நல்லா கேட்டார், விளையாடுறீங்களா? கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் கழிச்ச பிறகு உங்கள் பொண்ணு இல்லை இல்லை நான் ஃபாரின் தான் போவோம் அப்படின்னு சொன்னால் அப்போ என் பையன் என்ன பண்ணுவான்? ஏதோ இது வரைக்கும் இப்போவே சொன்னாலும் அது வரைக்கும் சந்தோஷம் போனான், அதை விட்டு விட்டு இந்த பாருங்க உங்கள் பொண்ணுக்கு ஃபாரினில் தான் போய் செட்டில் ஆகணும் அப்படின்றத தயவு செஞ்சு கல்யாணத்தை பற்றி பேசாதீங்க. அங்கே போன பிறகு கல்யாணத்தை பண்ணிக்க சொல்லுங்கள். இல்லை ஃபாரினில் இருக்க மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டுன்னு அங்கே அனுப்புங்க. நீங்கள் பாட்டுக்கு இங்கே இருக்க எவனையாவது பிடிச்சி கல்யாணத்தை பண்ணி வச்சு போட்டு அதை பொண்ணை கம்பல் பண்ணி இல்லை இல்லைன்னா கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அது நான் எம்டி படிக்க போகிறேன், ஃபாரின் போகிறேன், ஏன்னா அவங்க வந்து நல்ல வெயிட்டு கை, வெளிநாட்டில் படிக்க வைக்கிற அளவுக்கு வசதி இருக்குது. அப்புறம் நீங்கள் பாட்டுக்கு ஐயோ பொண்ணு கேட்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு அமுச்சு போட்டிங்கன்னா ஒரு பையனோட லைஃப் நாசமாக போயிடும். இது மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு. ஸோ இன்றைக்கி பல பேருக்கு அந்த ஹோட்டலில் போயிட்டு ஹோம்லி மீல்ஸை தேடுற மாதிரி தான், அங்கே போனால் நமக்கு நிறைய கிடைக்கும் பணம்னு. சரி ரைட்டு, அதுக்காக எதை கொடுத்துட்டு எதை வாங்க போகிறோம், புரியுதுங்களா? ஸோ அதனால தான் சொன்னேன், இந்த ரைட்டர்ஸ் கன்வீனியன்ஸ் அப்படின்ற விஷயத்த நான் என்றைக்குமே எடுத்துக்கிறது கிடையாது. எல்லாமே லாஜிக்கலாக தான் இருக்கும். மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், இந்த love version three point O இது இன்னும் ஒரு ஒரு அஞ்சாறு சீன் இருக்கும்னு நினைக்கிறேன். அது முடிஞ்ச பிறகு மக்கள் பாரத்தை மீண்டும் நம்ம ரிவைவ் பண்ணுறோம். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சண்டேல இல்லை கதை நேரத்துக்கு நான் அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது, பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.